வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். நாம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நாம வந்து பெரும்பாலும் அப்ளிகேஷன் ஃபார்மை FILL பண்ணுறதுக்கு ஆன்லைன்ல மேக்ஸிமம் பண்ணிடுறோம். ஆனால் ஒரு சில FORM பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்ளைனில் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது அந்த அப்ளிகேஷனை நம்ம டவுன்லோடு பண்ணி அதில் FORM ரிட்டர்னில் FILL பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிட்டர்னில் FILL பண்ணும்போது நமக்கு வந்து அடித்தல் திருத்தங்கள் வந்து இது மூலமாக பேப்பர்ஸ் வந்து வேஸ்டேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அதுவும் இல்லாமல் அது நீட்டாக இருப்பதில்லை. ஸோ இதற்கு பதிலாக நம்ம வந்து நம்மளுடைய அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாம வந்து சிஸ்டத்திலேயே கம்ப்யூட்டர்லேயே வந்து EASY யாக FILL பண்ணிடலாம். அதாவது PDF ஃபைலாக இருந்தாலும் சரி, IMAGE ஃபைலாக இருந்தாலும் சரி, மிக EASY யாக நம்ம வந்து FILL பண்ணிடலாம். அதை எப்படி FILL பண்ணலாம் என்பதை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஃபார்மை FILL பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய மொபைலில் இருந்துச்சுன்னா அதை ரீசன்ட் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இதுவே சிஸ்டத்தில் நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ரீசெண்டாக உள்ள அடாப்ட் ரீடர் உள்ள சாஃப்ட்வேரை நீங்கள் டவுன்லோடு பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஸோ இந்த ரெண்டுக்குடைய லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். மொபைலில் உள்ளவங்க நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதுவே சிஸ்டத்தில் உள்ளவங்களும் லிங்க் கீழே இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அப்ளிகேஷனை நீங்கள் FILL பண்ண போறீங்களோ அந்த அப்ளிகேஷனை ரீசெண்டாக டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷனுக்கு அகேன்ஸ்டாவோ இல்லை சாஃப்ட்வேருக்கு அகேன்ஸ்டாவோ நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நான் இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா என்னுடைய அடாப் ரீடருக்கு அகேன்ஸ்டாக நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ரீசெண்டாக இன்ஸ்டால் பண்ணதான். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது போல வரும். ஸோ இதில் இங்கே ரைட் கார்னர்ல இருக்கு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் FILL சைன் இருக்குதா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது போல IMAGE வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆதார் கார்டுடைய அப்டேட் அப்ளைன் FORM தான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, ஃபீல்டு ஃபார் அப்டேட் கரெக்ஷன் அப்படிங்கிறது, அதாவது செலக்ட் டிக் இங்கே செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது நேம் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதாக இருந்தால் உங்களுடைய நேம் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நேமை டிக் பண்ணுங்க. இல்லை ஜெண்டர் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் gender, date of birth, address, email ID. So எது எது வேணுமோ உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுறீங்களோ அதெல்லாம் டிக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிக் பண்ணுறதுக்கு இங்கே மேலே டிக் என்ற ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிக் வந்துடும். எங்கெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ண போறீங்களோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டிக் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்பேஸ் இதை கிளிக் பண்ணீங்கன்னா பெருசாக வரும். இதுவே இங்கே ஸ்மால் ஏ இருக்குதா, நீங்கள் அப்படியே கிளிக் பண்ணீங்கன்னா சின்னதாக வரும். இதை நீங்கள் டெலீட் பண்ணாலும் டெலீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது நம்ம FILL பண்ணதுக்கு அப்புறம் மாற்ற முடியுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா EASY யாக மாற்றிக்கலாங்க. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெசிடென்ட் நேம், அதாவது நீங்கள் FILL பண்ணக்கூடிய உங்களுடைய நேம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இங்கே ஏபி டெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி உங்களுடைய நேம் வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே மூவ் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் நான் தப்பாக போட்டிருக்கேன் அப்படின்னாலும் இங்கே எங்கே வேணுமோ நீங்கள் இங்கே மூவ் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் இங்கே இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் பெருசாக்கிக்கலாம். இல்லை ஃபாண்டை வந்து சிறுசாக்கணும்னாலும் சிறுசாக்கிக்கலாம். இல்லை எனக்கு கரெக்ஷன் எது இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே கிளிக் பண்ணீங்கனாலே, சாரி பாக்ஸில் வேணும் அப்படின்னா இங்கே நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா பாக்ஸில் உள்ள மாதிரி வந்துடும். இது இல்லை எனக்கு பாக்ஸில் வேண்டாம் டெக்ஸ்டாகவே இருந்துச்சா போதும் அப்படின்னீங்கன்னா மறுபடியும் இதை கிளிக் பண்ணீங்கன்னா டெக்ஸ்ட்டாக வந்துடும். கரெக்ஷன் இருக்குன்னுச்சுன்னா நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெண்டரை வந்து நீங்கள் டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டிக் என்ற ஆப்ஷனை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே டிக் வந்துடும். இதில் நீங்கள் எந்த இது வேணுமோ நீங்கள் கரெக்டாக நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்மளுடைய ஃபார்மை EASY யாக நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், FILL பண்ணிக்கலாம். டேட்டா பர்த் இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே அதே மாதிரி தான் டெக்ஸ்ட் கொடுக்குறோம். இங்கே நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி இங்கே டேட்டா பர்த் நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஃபார்மை EASY யாக இங்கே FILL பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் அட்ரஸ்ஸு. நீங்கள் அட்ரஸ் வேணும் அப்படின்னா இங்கே டைப் பண்ணிக்கலாம். உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமு, ஹவுஸ் நம்பர் நான் வந்து இங்கே டைப் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே வந்து அதாவது 3 பார் இருக்குது அப்படின்னா பார் கொடுத்துக்கலாம். இல்லை ஹைபன் இருக்குது அப்படின்னாலும் ஹைபன் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஹைபன் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா கூட சப்போஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கூட நீங்கள் இங்கே ஹைபன் இருக்குது அதை கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, FILL பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர். சிக்னேச்சர் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே ரைட் கார்னரில் உள்ள சைன் என்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பென் மாதிரி இருக்கும். நீங்கள் இங்கே என்ன பண்ணுங்க, இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே இங்கே சைன் போட்டு வச்சிருக்கிறேன். ஸோ அதனால் இங்கே வந்திருக்குது. நீங்கள் புதுசாக சைன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்காக ஆட் சிக்னேச்சர் கொடுக்குறேன். இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே டைப் பண்ணிக்கலாம். அதாவது லாங்குவேஜை நீங்கள் டைப் பண்ணாலும் இங்கே வந்து இதில் டைப் பண்ணிக்கலாம். இல்லை நான் சைன் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா இங்கே ட்ரா கொடுத்துட்டு இதில் நீங்கள் வந்து இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு இதை சைன் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை நான் சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இங்கே IMAGE என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு உங்கள் எந்த ஃபைலில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஃபைலில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இம்போர்ட் பண்ணிக்கலாம். இம்போர்ட் பண்ணி அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேஜ் வந்து IMAGE ஸ்கேன் பண்ண IMAGE வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்துடும். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இங்கே எங்கே வேணுமோ இங்கே கரெக்டாக இங்கே மூவ் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் இதை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பெருசாயிரும். ஸோ இதை மாதிரி நம்மளுடைய அப்ளிகேஷனை EASY யாக இங்கே நாம FILL பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோட்டோஸ் எதுவும் அப்லோடு பண்ணாலும் உங்களுடைய கரெக்டாக நீங்கள் இங்கே ஃபோட்டோஸும் அப்லோடு போடுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதனுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோ மூலமாக நம்ம சந்திப்போம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.